Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு ஒழுக்கமில்லாத ஒரு கேவலமான ஆளை பற்றி தான் பேச போகிறோம். அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இளவரசன் தான். ஆமாம், நம்ம இளவரசனுக்கு இன்றைக்கி என்ன வாத பேசிக்கிறாருன்னா, லைவ் வீடியோ போட்டிருப்பாங்க, டோட்டல் ஃபேமிலி ஃபுல் ட்ராமா தான். அப்புறம் ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க, இதுதாங்க எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டு, சண்டை பிடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசுறது இதுதான் என்டர்டைன்மெண்ட்டு. அதை பார்த்து மக்கள் எப்படி இருந்தாலும் ரசிப்பாங்க, ரசிக்காமல் இருக்க மாட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், இந்த டைம் கொஞ்சம் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். கமெண்ட் ஆன் பண்ணால் எங்களை வந்து வசைவாடுறாங்க, எங்களால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் ஒரு பொண்ணு கூடி கேட்டுக்குது, ரித்திகா பிளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு, இப்படி சண்டை பிடிச்சிட்டு வ வருமானம் பார்க்குறியே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாலியேன்னு கேட்டுக்குது. அந்த பொண்ணு கரெக்டாக தான் கேட்டுக்குது. ஆனால் இந்த ஆள் என்ன பதில் சொல்லிக்கிறேன்னா, அப்படியே போய் மாநாட்டில் போய் சாகு அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எத்தனையோ பேர் மாநாட்டில் குடும்பங்களை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் பொரு பொருட்படுத்தாமல் இந்த ஆள் மாநாட்டில் போய் சாகுங்கிறா. இந்த இந்த ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கூடி ஒழுக்கம் இருக்குதா, மானம் இருக்குதான்னு கேட்டால் அது எதுவும் இல்லை, ஒரு நாலேஜும் இல்லை. அந்த நாலேஜ் இருந்துச்சுன்னா மேட்டுப்பாளையம் வருஷா போனாராமா, இத்தனை வண்டி இருக்குதான்னு கேட்குறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மேட்டுப்பாளையத்தில் ஒர்க் ஷாப்பும் போனதில் மேட்டுப்பாளையத்தில் என்னென்ன ஸ்பேர்ஸ் பார்ட்ஸு இருக்குதுன்னு இந்த ஆளுக்கு தெரியாது. என்ன காரணம்னா, வீட்டுக்குள்ளேயே வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு, வெளி உலகத்துக்கு போக மாட்டார். வெளி உலகத்துக்கு போனால் தானே நம்மளுக்கெல்லாம் நாலேஜ் வருங்க. நாலேஜ் வரணுன்னா நம்ம என்ன பண்ணணும், நாலு பேர்த்து கூட பழகணும், நாலு இடத்துக்கு போகணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே பொண்டாட்டியும் குழந்தையுமே கெட்ட வார்த்தை பேசிட்டு ட்ராமா போட்டு வருமானம் பார்த்தா நம்மளுக்கு நாலேஜ் வராது. அப்புறம் மாநாட்டில் போய் போய் சாகுங்கிறாரு. நீ எல்லாம் லைவில் மாநாடு போடுற ஆள், பார்த்துட்டு இருக்கிற ஆள் அப்படிங்கிறாரு. அப்புறம் லைவில் மாநாடு போடுறாங்க, அங்கே கூட்டத்தில் கையை கோலம் முறிச்சிட்டு வர சொல்கிறாரா? இந்த ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நாலேஜ்லேயும் நாலேஜ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஆள் என்ன நினச்சிட்டு இருக்கிறாருன்னா, அப்படியே மக்கள் எல்லாம் போய் ஓட்டு போய் ஓட்டு போட்டு நொட்டி தள்ளிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மாநாட்டில் என்ன நடந்தது ஏது நடந்தது எதுவுமே தெரியாமல் பேசக்கூடாது. தெரிந்ததுக்கப்புறம் நான் வந்து திருப்பி வந்து பதில் சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாத ஆள் பேசுன மாதிரி நான் பேச முடியாது. ஏன்னா நம்ம பொலிட்டிக்கல் முறையாக பேசக்கூடிய ஆள், முறை இல்லாமல் பேசினா அது ஆகாது. மொத்தத்தில் இவங்க ஃபேமிலிக்கு என்ன நினப்புன்னு எனக்கு என்ன நினப்புன்னா, கெட்ட வார்த்தை பேசுறது இவங்களுக்கு தாய்மொழி. என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பரதேசி நாய் கண்டபடி திட்டியிருப்பார், கண்டபடி பேசியிருப்பார். அதுதான் இந்த ஆளோட பர்சன், இந்த ஆளோட கேவலமான செயல். மொத்தத்தில் இவன் வந்து வலைதளத்தில் ஹீரோவாக உருவெடுக்கிறான்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பேசினா எல்லோரும் பயந்துருவாங்க, அப்போ திருப்பி பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. வலைதளத்தில் இந்த ஆள் ஒரு ஜீரோ, நாலேஜ் இல்லாத ஜீரோன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஒழுக்கம் தான் முன் முக்கியம். ஒழுக்கம் இல்லைன்னா வெளியில் போய் தலை நிமிர்ந்தும் கூடி நிற்க முடியாது. ஆனால் இந்த ஃபேமிலிக்கு ஒழுக்கமே கிடையாது. கணவன் மனைவி ட்ராமா போடுறாங்க, கணவன் ம மனைவியை கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போடுறது, நெல்லிக்காய் தூக்கி அடிக்கிறது, அப்புறம் நாயேங்கிறது, மற்ற மாதிரியெல்லாம் பேசுகிறது இந்த ஆளோட செயல்படுதா. அப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணுவார், என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க, மொத்தமாக எல்லாருமே தப்பாக நினச்சி காரி தான் துப்புறாங்க. வேறு வழி இல்லாமல் தான் அந்த யூடியூப் சேனல் பார்க்குறாங்க. வீடியோ வரைஞ்சால் போய் உள்ளே என்ன இருக்குன்னு தான் போய் பார்ப்பாங்க. பிடிச்சது யாருமே பார்க்குறதில்ல. ஆனால் இந்த ஆள் ஒன்று சொல்லுவார், எங்களை பிடிச்சவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, சரியான ஆதரவு. போய் இவரோட ஆதரவை வர எலெக்ஷனில் போய் ஏதாச்சும் ஒரு வேட்பாளருக்கு போய் காட்ட சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். மொத்தத்தில் இவருக்கு எந்த வித ஒழுக்கமும் இல்லை, எந்த வித மான மரியாதை எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. இவர் ஒரு துணியை போட்டிங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு அப்படியே தான் இருப்பார். குளிப்பாரா இல்லையான்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. மொத்தத்தில் ஒரு ட்ரெஸ்ஸு நாலு நாள் கழிச்சு தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு மாற்றுவார். மாதத்தில் ஒரு அஞ்சு ட்ரெஸ் தான் மாற்றுவார்னு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒழுக்கம் இல்லாதங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமாண்டரை கெட்ட வார்த்தையில் திட்டுறதுமே, வீட்டுக்குள்ளே கெட்ட வார்த்தை பேசுறதுமே இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட். ஆமாம், இவரே சொல்கிறாரு, நம்ம இளவரசனே சொல்கிறாரு, எங்களுக்கு இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுமே, சண்டை பிடிச்சிட்டு வருமானம் பார்க்குறது என்டர்டைன்மெண்ட்டு. நாங்கள் எந்த இடத்துலையுமே உழைக்க மாட்டோங்க, ஆனால் உங்கள் உழைப்பை நாங்கள் உறிஞ்சி எடுப்போம். அப்புறம் நாங்கள் வியாபாரம் பண்ணும்போது அதுவுமே மக்களோட உழைப்பை உறிஞ்சி எடுத்து அதிக விலைக்கில் விற்போம். இந்த ஆள் சொல்கிறது எல்லாமே பொய். இந்த ஆளோட போலியான முகம் என்ன தெரியுங்களா? கணவர் குடிச்சிட்டு மட்டும் இல்லைங்க, என் கணவர் இன்னொரு இன்னொரு பெண்ணு கூட அப்பேரா இருக்கான்ட்டு அவங்க மனைவி குற்றம் சாட்டுச்சு. ஆனால் இவர் எந்த வித விளக்கம் கொடுக்க மாட்டார், எந்த காலத்துலேயும் விளக்கம் கொடுக்க மாட்டார். அந்த வீடியோவுமே நீக்கியிருப்பார். தேவைப்பட்டால் அந்த வீடியோ நானே வந்து அப்லோடு பண்ணி இவரோட முகத்திரை கிழிக்க தயாராக்கிறேன். மொத்தத்தில் இளவரசனுக்கு பொய்யை தவிர வாயில் எதுவுமே தெரியாது. அப்புறம் மேட்டுப்பாளையத்தில் என்ன மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸு என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது அதுவும் தெரியாது. வெளி உலகம் தெரிஞ்சால் தானே இதெல்லாம் தெரியுங்க. மொத்தத்தில் இவங்க ஃபேமிலி எப்படின்னா கெட்ட வார்த்தை பேசுறது இவங்களுக்கு தாய்மொழி, அப்படியே குளு குளுன்னு இருக்குது. அதை வந்து இவங்க சப்ஸ்கிரைபர் பார்த்து ரசிப்பாங்களாட்டுக்குது. கமெண்ட் பண்ணுறதுக்கு வழி இல்லை, கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன் கமெண்ட் ஆன் பண்ணி வைக்க வேண்டியதுதானே? டோட்டாவே கெட்ட வார்த்தை பேசிட்டு அப்படியே ஜாலியாக தூதுகலமாக இருக்கிறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலுமே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போகுன்ட்டு இவரோட எண்ணம். காலையிலே பழிச்சு பார்த்துருப்பாரு ரெண்டரை லட்சம், மறுபடியும் இன்னொரு ரெண்டரை லட்சத்துக்கு பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி பேசி பேசுகிற வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்தியமாக அவங்கெல்லாம் ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன் தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் நல்ல நல்ல சேனலை நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்க. சங்க விதினை சிஸ்டர், இந்தியா குட்டி, நிறைய சேனல் இருக்குது, நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒழுக்கமில்லாத சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வாழ வாழ்க்கையில் எந்த காலத்துலையுமே எப்பவுமே உழக்கம் வர ஒழுக்கம் வராது. ஆனால் இந்த ஆள் ஒரு உழைக்காமல் உட்காந்துட்டு அவனை மிரட்டுறது, இவனை மிரட்டுறது, கமாண்டர்ஸை வாடா போடான்னு திட்டுறது. இந்த ஆளுக்கு என்ன பெரிய ஹீரோன்னு நினப்பு. இந்த ஆளெல்லாம் ஹீரோ கிடையாது, ஜீரோ. நான் வெளியேறத்தில் போய் இப்படியெல்லாம் போய் பேசினு வச்சுங்க தட்டி காய போட்டுருவாங்கடா நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் இவன் வந்து இந்த ஃபேமிலி உட்காந்துட்டு லைவ் வீடியோ உட்காந்துட்டு மட்ட மாதிரி எல்லாமே வாடா போடா மரியாதை இல்லாமல் கேவலமாக பேசியிருப்பா பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் இவ இந்த இளவரசனோட ஒழுக்கமற்ற செயல் தான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்னும் இதுக்கு மேலேயும் வரும், வேணா பாருங்கள். மொத்தத்தில் டோட்டலாக ட்ராமா போடுற பித்தலாட்டம் தான் இதுதான். இவங்க சேனலில் போடுற நல்ல வீடியோ, சூப்பரான வீடியோ, அருமையான வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி வீடியோ எந்த சேனலும் வந்திருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் ஒழுக்கமாக இருக்கிறாங்க. இந்த ஆள் மட்டும்தான் ஒரு ஒழுக்கம் இல்லாமல் அவனா அநாகரிகமான ஒரு பர்சன் தான் நான் சொல்லுவேன் திருப்பி திருப்பி. அப்புறம் அடுத்த நாள் காலையில் பட்டையை போட்டு, ஏங்க என்னை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் கெட்ட வார்த்தை பேசுவேங்க, நீங்கள் பார்த்து ரசிக்கணும். ஆனால் அடுத்த நாளில் வந்து நான் நான் பட்டையை போட்டு அப்படியே நடிப்பேங்க. இதுதான் எங்கள் யூடியூப்பு. எங்களுக்கு யூடியூப் இல்லைன்னா எங்களுக்கு வருமானம் கிடையாது, என்னால் உழைக்கவே முடியாதுங்க. அடுத்தவங்க காசை உறிஞ்சி அதில் வந்து நல்லா குளு குளு ஜாலியாக ஆடம்பரமான வாழ்க்கை நடத்தணுங்க. அதுதான் எங்கள் ஃபேமிலிக்கு பிடிக்கும். அப்புறம் கெட்ட வார்த்தை பேசாமல் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் ஓட்ட முடியாது. ஏன்னா எங்களுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறதா தாய்மொழி. எங்களுக்கு கெட்ட வார்த்தை பேசி ஆரம்பத்திலே எங்களுக்கு பழகி கொடுத்துருக்குறாங்க.